Thank you சீனா.
ஆ பிரியாணி.
சொல்லுங்க ரத்தினம், நல்லா இருக்கீங்களா?
ஓ!
சொல்லுங்கப்பா.
வேற லெவல். இங்க மீன் குழம்புனா நீங்க பிரியாணி.
உங்க கமெண்ட பின் ரிங்கி கத்தாத தங்கம்.
நாங்க மீன் குழம்பு, நீங்க பிரியாணி. ஆ? செம்ம வேற லெவல் இல்ல? அப்படியே லைக்க போடுங்க. யார் யார் போடுறீங்க? வாத்தி பிரியாணியா?
கிருஷ்ணன் சொல்லுங்கப்பா, என்னப்பா?
சூப்பர். வேற லெவல்.
நைட் நீங்க லேட் லைவ் போடல. ஆமா.
ஐயோ! மிஸ்டர் சதீஷ். நீங்க எதெல்லாம் யாருக்கும் அட்வைஸ் பண்ண வேணாம். எதுவும் பண்ண வேணாம்.
ஆம், சீனா, இன்னைக்கு வந்து வீட்டில் நிறைய வேலை இருந்துச்சுப்பா. குட்டீஸ்க்கு வேலை இருந்துச்சு. வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு லைவ் போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஏன்டா இப்படி உசுர எடுக்குறீங்க டேய்! டேய் டேய்! எனக்கும் கோவம் வரும்டா.
ஓகே ரத்னம். ரத்னம், நீங்க எந்த ஊர்? நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஐ புலங்களையும் அடக்கி வச்சுன்னு இருக்கேன். அத ஞாபகம் வச்சுக்கோ. பழனிவேல் வாங்க, வாங்க. சீக்கிரம் ஒரு 100K எடுத்து தாங்க.
ஓகே சீனா, ஓகேப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் ரெஸ்ட் எடு, டேக் கேர், பாய். நாளைக்கு பார்க்கலாம்.
ஆமா.
Hi Krishna, hi.
சாப்பிட்டாச்சா?
Okay, good night, sweet dreams தம்பி, போயிட்டு வா, பாய்.
கமல் சார் வாங்க. திடீர்னு வரீங்க, திடீர்னு
கமல் டாடி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா?
மறைஞ்சு போறாரு வேற அவரு.
Magic man.
ம். மேகநாதன். யாருப்பா அந்த மேகநாதன்? நாங்க சென்னை. நீங்க எந்த ஊரு?
Hi Vijay.
சென்னை, சென்னை, சென்னை. ஏய்!
மகிழ்ச்சி ரத்னம் பிரதர்.
சண்டை போடாதீங்க, லூசுங்களா.
ஓகே சீனா, ஓகே பண்ணி போய் தூங்கு போ. வேலூர் மாவட்டம். Okay brother, Vellore.
வாங்க. எங்க லைவுக்கு வாங்க. ஆ சீனா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சாதிக் பாஷா, அக்கா இல்லையே. நான் தான் இருக்கிறேன். ஹாய் அக்கான்னு போட்டு வச்சிருக்கீங்களே நியாயமா? எனிவே தம்பி.
அவ்வளோதான், அப்படி சொல்லிட்டு போயிடணும். எனிவே தம்பி, அவ்வளோதான்.
ம்ஹ்ம். டுமாரோ சீக்கிரம் லைவ் போடுங்க தல. போடுறோம், போடுறோம். சீனாவ பார்க்காம எங்க போறது லைவு? சீனா வந்தா தான் லைவ் லைவா இருக்கு. கோலாகலமா. It's all for the love of the love.
Chennai பிரதர்டா Ratnam.
Rimo Rimo original name என்ன உங்களுக்கு? மிஸ்டர் ரிமோவா?
எல்லாம் ஃபேக் ஐடியா.
இல்ல சுமோவா?
இல்லை, எல்லாம் ஃபேக் ஐடியா இருக்கும்.
இல்ல. ரிமோவா இல்ல சுமோவா? சொல்லுங்க.
எந்த சிம்மோ ரூமோ எல்லாம் காப்பி.
ஓ! ரோஸ் எல்லாம் வச்சுன்னு வந்திருக்காரா ரிமோ?
ஆ, எல்லாம் ஃபேக்கு தான்.
பாரு, மொத கமெண்ட் ஹாய் அண்ணா ஹாய் அக்கான்னு இருக்கும். அடுத்த கமெண்டே பாரு.
சரி, கமல் சாரோடைய ஃப்ரெண்டு ரிமா.
அப்படியா?
ஆ.
ஐயோ, அப்படி சொல்றாரா?
ஆமா. இதோ 2 பேரும் பேசிக்கிறாங்களே.
ஓ.
சாரி சார், ரிமோ சார்.
ஓ, பாரு.
மேடமுக்கு தெரியாது. ஏதோ சொல்லிட்டாங்க ஃபேக் ஐடின்ட்டு. தப்பா நினச்சிக்காதீங்க சார். நான் இருக்கேன், நான் இருக்கேன். கவலைப்படாதீங்க சார். சாப்பிட்டீங்களா ரிமோ சார்? நீங்க எங்க இந்த பக்கம் இந்த லைவுக்கு வந்திருக்கீங்க முதல் தடவையா?
அருண் ஹாய்.
ரிமோ சார். இனிமே டெய்லி வாங்க.
డాడీమా స్టవ్ మీద ఏమో పెట్టినావు కదా, ఆ స్మెల్ వస్తుంది.
ஓகே. ஆ. இது பாட்டுக்கு వస్తా.
ఆ. ஹாய் கமல் அப்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஆமா சரத்குமார் பிரதர், எஸ். அடேங்கப்பா, யாரை பார்த்தீங்க 3 சேனல்ல? சாப்பிட்டேன் டாடி, சாப்பிட்டேன் அப்பா, சாப்பிட்டேன்.